மூன்றரை மில்லியன் ஆளுங்க வர்றதுங்க எதிர்பார்க்குறோம். என்ன எதிர்பார்க்குறோமா, இதை வந்து இந்த ஒரு வாரம் கட்டத்தில் வந்து வேலை செய்கிறவங்க, அதான் கவர்மெண்ட் ஏஜென்சி அப்படி இருக்கிறவங்கள, அதே பக்தர்களும் சரி டூரிஸ்டுங்களும் சரி, இவங்க வர எண்ணத்தில் தான் இந்த எண்ணிக்கையை சொல்லியிருக்கோம். பிடிஆரும் சரி மற்றவங்க நிர்வாகம் அந்தந்த நேரத்துக்கு வந்து ஒரு மன ஒரு ஒரு விதிமுறை வச்சுருப்பாங்க. அது கண்டிப்பாக ஒரு முறையாக நீங்கள் அதை பயன் எடுத்துகிட்டு போனீங்களா, அது ஒரு முக்கியமாக சொல்லப்போனால் ஒரு ஒரு நல்ல முறையில் இந்த தைப்பூசம் நம்ம நடத்தலாம். நம்ம நாடு பிரதமர் வந்து முப்பதாம் தேதி ரெண்டரை மணிக்கு அளவில் வர்றாரு. அவர் எது அவர் எதுக்காக இந்த வருஷம் தைப்பூசத்துக்கு வந்து அந்த தைப்பூசம் ஏற்பாடு பண்ண இது வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி கண் பார்வையை அவரையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்து வராரு. இருபது இருபத்தாறு தைப்பூசம் வந்து ரத ஊர்வலத்தோடு ஆரம்பிப்போம். அதாவது மாரியம்மன் கோயிலில் சரியாக ஒன்பது மணிக்கு ரத ஊர்வலம். அந்த ரத ஊர்வலத்தில் வந்து ரதத்தை புறப்பட்டு பண்ணி அது தேவஸ்தான தலைவரோட தலைமையில் அந்த நிகழ்ச்சி நடக்கும். அது முடிஞ்சோடனே இந்த ரதம் சேர்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மணிக்கு எதிர்பார்க்கிறோம், இல்லை நாலரை மணிக்கு. அப்படி இருக்க ரதம் வந்து சேர்ந்தோடனே மொதல் விழாவாக பத்துமலையில் வந்து கொடியேற்று விழா. அந்த கொடியேற்று விழா வந்து தேவஸ்தான தலைவர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக சேவல் கொடி ஏற்றுவார். அது முடிஞ்சோடனே நம்ம காவடிகளை தான் எடுக்கப்படும். இந்த நேரத்தில் வந்து மறுநாள் வந்து முக்கியமாக பல அமைச்சர்களும் பல முக்கியமான ஆளுங்களெல்லாம் நம்ம கூப்பிட்டுருக்கோம். அவங்களுக்கு வந்து இந்த மேடையில் நம்ம முன்னிருக்க மேடைகளில் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்கும். அது பத்து மணிக்கு காலையில். இதே நேரத்தில் அழைப்புகள் எல்லாத்துக்கும் அழைக்கப்பட்டது. அது வந்து முன்னாள் முன்னாள் தலைவர்களும் சரி, இன்னார் தலைவர்களும் சரி, அதே நேரத்தில் மஇகா தலைவர்கள், துணைத் தலைவர்கள், இந்த மற்ற ஒத்துமை அமைச்சரில் இருக்க தலைவர்களும் எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டது. சில எம்பாசிடர் அவங்களும் வராங்க. அவங்களோட நிகழ்ச்சி வந்து பத்து மணிக்கு ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னால் சரியாக ஏழு மணிக்கு வேலை எடுத்துட்டு ஆத்தங்கரத்தில் போயிட்டு அதுக்கு இந்த விழா நட முடிஞ்சு கையோட அன்னதானமும் இந்த வருஷம் இருக்குது. இதே நேரத்தில் புதுமையாக உள்நாட்டு கலைஞர்களுக்காக வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த ஸ்டேஜை வந்து இந்த தடவை வந்து எல்லாத்துக்கும் பயன்படுற மாதிரி வச்சுருக்கோம். அதனால் அந்த கியூஆர் கோடு இன்னும் சில நேரத்தில் நாங்கள் வெளியாக்குவோம். அது மூலியமாக நீங்கள் தொடர்பு பண்ணுங்களா, நீங்கள் உங்களோட திறமையை வாய்ப்புக்காக ஒரு இடத்த நாங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். இந்த வருஷம் தைப்பூசத்துக்கு வந்து, அதாவது தைப்பூசம் என்பது இந்த ஒரு வாரம் காலகட்டத்தில் தைப்பூசம் தான். அப்படி இருக்கப்போதே ஒரு மூன்றரை மில்லியன் ஆளுங்க வர்றதுங்க எதிர்பார்க்குறோம். என்ன எதிர்பார்க்குறோமா, இதை வந்து இந்த ஒரு வார கட்டத்தில் வந்து வேலை செய்கிறவங்க, அதான் கவர்மெண்ட் ஏஜென்சி அப்படி இருக்கிறவங்கள, அதே பக்தர்களும் சரி டூரிஸ்டுங்களும் சரி, இவங்க வர எண்ணத்தில் தான் இந்த எண்ணிக்கையை சொல்லியிருக்கோம். இந்த ஒரு வாரம் எண்ணிக்கையிலேருந்து போயிட்டு வரவங்க எல்லாம் சேர்த்து தான் இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் நம்ம சொல்கிறோம். ஏன்னா போன வருஷமே நம்மளுக்கு வந்து ரெண்டரை மில்லியன் ஆளுங்க வந்தாங்க. அப்படி இருக்க கட்டத்தில் இந்த வருஷம் இன்னும் லாங் ஹாலிடே இருக்கிறனால அந்த பீரியடில் சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் பத பல புது விஷயமெல்லாம் தைப்பூசத்தில் செஞ்சுருக்கோம். இந்த வாரம் தைப்பூசத்துக்காக இந்த கேடிஎம் ரோடு எடுத்துட்டிங்களா, அந்த ரோடை பெருசாக்கியிருக்கோம். அதே நேரத்தில் அங்கே வெளியில் மேலே வந்து கடைகள் போடப்படாது. பக்தர்கள் வசதிக்காக கடைகளும் குறைக்கப்பட்டு அங்கே கடைகள் கிடையாது, ஒரே லேனில் தான் கடைகள். இதெல்லாம் அவங்க வசதிக்காக. அதே நேரத்தில் புதுமையாக இந்த நாட்டு இந்த இந்த வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம நாடு பிரதமர் வந்து முப்பதாம் தேதி ரெண்டரை மணிக்கு அளவில் வர்றாரு. அவர் எது அவர் எதுக்காக இந்த வருஷம் தைப்பூசத்துக்கு வந்து அந்த தைப்பூசம் ஏற்பாடு பண்ண இது வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி கண் பார்வையை அவரையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்து வராரு. அதனால் ரெண்டரை மணிக்கு நம்ம நாடு பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து பத்துமலைக்கு வருவார். பால் கூடம் பொறுத்தவட்டம் நாங்கள் வந்து அதாவது லெஃப்ட் சைடு, அதாவது மொத படிக்கட்டத்தில் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வருஷம் என்ன செஞ்சிருக்கோம், இங்கேருந்து சன்னதி போகிற ஓட்டம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். அதாவது சன்னதிக்கு போகிற ஓட்டம் இந்த பால் குடத்தை வச்சுருக்கோம். அதனால் ஒன்றாவது படிக்கட்டில் ஏறி போனாங்களா அவங்களுக்கு ஒரு வசதியாக இருக்கும். அதே நேரத்தில் காவடிக்கு ரெண்டாவது இடம் கொஞ்சம் நெரிச்சலாக இருக்கும். ஏன்னா அதுதான் தைப்பூசம். அப்படி இருந்தாலும் உங்கள் வசதிக்காக தான் பல விஷயத்தை நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம். பால் கூடம் பொறுத்தவட்டம் நாங்கள் வந்து அதாவது லெஃப்ட் சைடு, அதாவது மொத படிக்கட்டத்தில் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வருஷம் என்ன செஞ்சிருக்கோம், இங்கேருந்து சன்னதி போகிற ஓட்டம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். அதாவது சன்னதிக்கு போகிற ஓட்டம் இந்த பால் குடத்தை வச்சுருக்கோம். அதனால் ஒன்றாவது படிக்கட்டில் ஏறி போனாங்களா அவங்களுக்கு ஒரு வசதியாக இருக்கும். அதே நேரத்தில் காவடிக்கு ரெண்டாவது இடம் கொஞ்சம் நெரிச்சலாக இருக்கும். ஏன்னா அதுதான் தைப்பூசம். அப்படி இருந்தாலும் உங்கள் வசதிக்காக தான் பல விஷயத்தை நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம். ரதத்தை எடுத்தீங்களா, வருஷ வருஷம் ரதத்தோட எண்ணிக்கை வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த வருஷம் இன்னும் கூட வரும். ஏன்னா அந்த நாளில் வந்து ஒரு லீவு நாளாக இருக்கிறதுனால பல பேர் பல பேர் கண்டிப்பாக இந்த ரத ஊர்வலத்தை கலந்துருவாங்க. முடிஞ்ச வட்டம் தேவஸ்தான தலைவர் அது ஒரு நல்ல ஒரு ஆலோசனை. இப்போ முடிஞ்ச வட்டம் நம்ம மஞ்சள் நிலையில் வந்தால் அது பார்க்க மங்களமாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எல்லாரும் மஞ்சள் உடலை போட்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோள். இதே நேரத்தில் பிடிஆரும் சரி மற்றவங்க நிர்வாகம் அந்தந்த நேரத்துக்கு வந்து ஒரு மன ஒரு ஒரு விதிமுறை வச்சுருப்பாங்க. அது கண்டிப்பாக ஒரு முறையாக நீங்கள் அதை பயன் எடுத்துகிட்டு போனீங்களா, அது ஒரு முக்கியமாக சொல்லப்போனால் ஒரு ஒரு நல்ல முறையில் இந்த தைப்பூசம் நம்ம நடத்தலாம். ஆனால் எல்லாரும் அந்தந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிட்டு போயிருந்தீங்களா நம்ம அழகான தைப்பூசத்தை கொண்டாடுவோம் இந்த வருஷம். நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா எல்லாம் வந்து இல்லீகல் பார்க்கிங் சொல்கிறோம். அதே நேரத்தில் வெளியில் காசு வாங்கப்படுறாங்கன்னு சொல்கிறீங்க. அதுக்கும் நிர்வாகத்துக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. அது எங்களோட கண்ட்ரோல் கிடையாது. யாராச்சும் அது மாதிரி வாங்கினாங்களா உங்களுக்கு கொடுக்க இஷ்டம் இல்லாத கட்டத்தில் அதை போய் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுங்கள். அது நீங்கள் ரிப்போர்ட் பண்ணால் தான் உங்களுக்கு முறையாக இருக்கும். ஏன்னா எங்களை பொறுத்த அது வந்து எங்களோட ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது. அது வெளியில் எங்கள் க எங்கள் கையில் கிடையாது. அப்படி இருக்க கட்டத்தில் உங்களுக்கு இஷ்டம் இல்லையா போய் நேரடியாக ரிப்போர்ட் பண்ணிடுங்க. அப்படி ஒரு ரிப்போர்ட் அந்த மாதிரி பண்ணால் தான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும். போலீஸ்காரங்க அவ்வளோ பேர் இருப்பாங்க. அதனால் பண்ணுங்க. முடிஞ்ச வட்டம் புது ட்ரெயினோ இல்லை வந்து பஸ்ஸுங்கள் அந்த மாதிரி இதுகளை ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அதை பயன்படி வந்தால் நம்மளுக்கு இன்னும் ஒரு க நல்லா இருக்கும் பார்க்கிங்க்கும். பார்க்கிங் பிரச்சனையும் தீங்கும், பத்து வெள்ளியும் கட்ட தேவையில்ல.